பனை மரம் பாலைவனத்துல கூட வரும்னு சொன்னாங்க ஆனா தமிழ்நாட்டுல சேர்த்துக்கிட்டு இருக்குது அப்படியானா என்ன அர்த்தம்னா தமிழ்நாடு மிக மோசமான பாலையாக மாறிக்கொண்டிருக்கிறது ஏன் இது நடக்குது இந்த விவசாயத்துல பயன்படுத்துற ரசாயனங்கள் நம்ம சுற்றுச்சூழலா பாதிக்குது அது பூமிக்குள்ள இறங்குது மழை தண்ணியோட சேர்த்துக்கிட்டு இறங்குது ஆனா முன்னோர் அடிக்கும் கீழ இருந்து குடிக்க தண்ணி எடுத்தீங்கன்னா அதுவும் விஷமாவே இருக்கு எங்கெங்கயோ சுத்தி அந்த புல்லு வைக்கோலு இத திங்கிற மாடுக்குள்ள விஷம் போயிடுது மாடு குடுக்கிற பால் விஷமாயிடுச்சு பாலை குடிக்கிற பெண்ணுக்கு விஷமாயிடுச்சு பெண் வந்து குழந்தை பெற்று பால் குடுக்கும் போது தாய்ப்பாலே விஷமாயி போச்சு இதை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமை உலகத்துல வேற எங்கேயும் வர முடியாதுன்னா ஒரு தாய் தான் பெற்ற குழந்தைக்கு கொடுக்கறதே விஷத்தை கொடுக்குறா அப்படின்னு சொன்னா இது உலரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலையில் இருக்கும் அப்ப இதுலேருந்து விடுபடுவது எப்படி என் பெயர் நம்மாழ்வாரு என் பிறந்த ஊர் தஞ்சை மாவட்டத்துல இருக்கு நான் அடிப்படையில் ஒரு விவசாயியோட பையன் நான் படிச்சு மேலுக்கு வரும்போது விவசாயப்பட்டதாவளியில வந்தேன் விவசாய ஆராய்ச்சி நிலத்தில் வேலையில் சேர்ந்தேன் அங்கே நடந்த ஆராய்ச்சி வேலைகள்லாம் வருங்காலத்தில் விவசாயிகளும் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு புரிதலை உண்டு பண்ணுது அதெல்லாம் அரசு துறையை விட்டு வெளியில் வந்தேன் அதனால் கடக்காடில் திருநெல்வேலி மாவட்டத்தில் சமூக சேவைகள்னால் நான் வேலையில் சேர்ந்தேன் அந்த வட்டாரம் முழுதும் விவசாய முன்னேற்ற வேலைகளை செஞ்சோம் பத்தாண்டுகளுக்கு கழிச்சு கணக்கு பார்க்கும்போது விவசாயிகள் எல்லாம் கடனாளியாக இருந்தாங்க வியாபாரிகள் எல்லாம் பணக்காரங்களாக இருந்தாங்க ஏதோ தவறு செஞ்சுட்டோங்கிற புரிதல் வரும்போது நான் மலைகள்ல மக்களோட வாழ ஆரம்பிச்சேன் அப்ப மக்கள்கிட்ட இருந்து ஆரம்பித்தேன் ஆரம்பிச்சேன் நம்ம செஞ்ச பெரிய தப்பே நம்ம சொல்லி கொடுக்க புறப்பட்டது தான் பதிலாக கற்றுக்கொள்ளணும்னு நினைச்சேன் நம்ம முன்னோர்கள் நம்ம நாட்டை வந்து நமக்கு சோழையா கொடுத்துட்டு போனாங்க நம்ம பருவத்துலதான் இதை நம்ம தாலையாக்கி இருக்கிறோம் இப்ப நம்மளுடைய பிள்ளைகள்லாம் இருக்குது இந்த பிள்ளைகள் எந்த குற்றமும் செய்யல ஆனா குற்றம் செய்யாத பிள்ளைகள் தண்டனை அனுபவிக்க போகுது வரும் காலத்துல குடிக்க தண்ணி இல்லாமலும் சாப்பிட உணவு இல்லாமலும் வேலைக்கு வாய்ப்பு இல்லாமலும் போகுது அப்ப அத மனிதர்களை மட்டும்தான் சுயநலத்துக்கு அப்பாற்பட்டு வேலை செய்ய முடியும் அறிவு நாள் ஆகுவது உண்டோ பிரிதின் தன்னோய் போல் போற்றா கடை இப்ப காக்கா வந்து எரும மாட்டு முதல உட்காந்து அது புண்ண கொத்திக்கிட்டு இருக்கும் எருமாட்டுக்கு வடிக்கணும்னு காக்கா தெரியுமா தெரியாது ஆனா அது எருமாட்டுக்கு வைக்கணும்னு நமக்கு தெரியும் அதுதான் மனிதருடைய இந்த பகுத்தறிவுக்குரிய அம்சம் மனிதர்களை என்ன செய்யணும்னா தனக்காக மட்டும் வாழ்ந்தோன்னு இருக்க கூடாது அது மிருக வாழ்க்கை மனித வாழ்க்கை வாழணும்னா மற்றவர்களுக்காகவும் யோசிக்கணும் வருங்காலத்துக்காகவும் யோசிக்கணும் அப்படியானா நம்ம என்ன செய்யணும் மருந்து நடணும் குழந்தையில இருந்து முதியவர் வரல ஆளுக்கு அஞ்சு மரணம் நடணும் அஞ்சு வருஷத்துக்கு அதை காப்பாத்திடணும் அப்படியே அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா அவங்க நாட்டுல ஐநூறு கோடி மரம் பழம் கொடுத்துட்டு இருக்கோம் எந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கும் செலவழிச்சதை விட குறைவா செலவாகும் எந்த ஐந்தாண்டு திட்டத்திலையும் விளைந்த பலனை விட கூடுதலா பலன் இருக்கும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில் ஆறு கோடி பேர் இருக்கிறோம் ஆளுக்கு ரெண்டு மரம் நட்டோம்னா பன்னெண்டு கோடி மரமாச்சு இந்த பன்னெண்டு கோடி மரத்தை அடுத்த பத்து வருஷங்கள்ல நம்ம நட்டா போதும் இப்படி சின்ன அளவுல திட்டம் போட்டு நம்ம செயல்படுத்துறோம் அப்படியானா இந்த தமிழ்நாடு பாலை ஆகும்னு யாரெல்லாம் கழிச்சிருக்காங்களோ அவருடைய அந்த அறைகோள் இருக்குல்ல அவருடைய எச்சரிக்கை அதான் முறியடிச்சது மாதிரி இருக்கும் நாம மனிதர்கள் காட்டிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் தமிழர்கள் நாங்கள் மனிதர்கள் நாங்க வந்து எங்களுடைய எதிர்காலத்தை நாங்க வரையறுப்போம் நாங்க சின்ன பிள்ளையில இருந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஒம்புதல் நூலோ தொகுத்தவுற்று எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறோம் அதை நடைபடுத்த முறைப்படுத்துவதற்கு இந்த பசுமை கரங்கள் ஒரு வாய்ப்பா இருக்கு மரங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்கா அந்த மேகத்தை வந்து அப்படி மழையா மாத்துது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் அடி இருக்கு சராசரியா சில இடத்துல இன்னும் தூக்கலா இருக்கு அது அடுக்கடுக்கா இருக்குது அதுல இருநூறு அடி முன்னூறு அடி உயரத்துக்கு மரக்கூட்டம் இருக்குது அதுல கொடிக்கிடி செடியெல்லாம் அரபு இருந்து வர்ற மேகத்தை அது மழையா மாத்துது மேகங்கிறது என்னன்னா நீர் துளிகளும் கறியும் தூசும் சேர்ந்தது மேகம் அப்ப அது நம்ம நினைச்சிட்டு அப்படி காத்துல போயிட்டு இருக்கும் பாத்தீங்களா அதான் திவளைகள் அந்த திவளைகள்ல வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெரிச்சிங்கன்னா கனம் ஐயது கீழே இறங்கும் அப்ப நம்ம மரக்கூட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தருது அது மேகத்தோட சேர்ந்ததையும் அங்க இருக்கிற நீர்த்துளி கனமான ஆயி கீழே இறங்குது அதான் ரெயின் பால் மேகட்டை மழையா மாத்துறது மர கூட்டம்தான் செய்யும் தென்ன மரம் செய்யாது வெறும் தென்ன மரமா செய்யணும் செய்யாது வெறும் வாழை மரமா செய்யணும் மர கூட்டம் அங்க இருக்கணும் அப்ப அந்த குளுர்ந்த சூடால் வந்து குளுர்ந்த காற்று பட்டதையும் அத கணமையை நான் இளமையா இருக்கும் போது எங்க ஊரு வாய்க்கால் பாலத்து மேலயே இருந்து குட்டி காரண தண்ணிக்குள்ள அந்த வாய்க்கால இப்ப தண்ணி போல கோடையில கபடி விளையாண்டோம் அந்த இடத்துல மணல் இல்ல அந்த கல்லை விட்டா நெல்லிக்காய் கொட்டிக்கி இருந்துச்சு அந்த நெல்லிக்காய் மரம் அங்க இல்ல அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த நாவல் மரத்தில் ஏறி ஒருத்தன் உழுக்குனான்னா எல்லாரும் பலம் பறிக்கி திரும்பாங்க அந்த நாவ மரம் இல்லை அந்த உப்பையும் மிளகா பணியும் வச்சுட்டு உள்ளே நுழைஞ்சானாக்கா மாங்காய் பறித்து திரும்பிட்டு வருவோம் அந்த மாந்தோப்பை காணும் எங்கே பார்த்தாலும் பாரசி டிபார்மெண்ட்டு உள்ளே நுழைஞ்சி தேக்க மரமான வச்சுருது அந்த கரையில் மாடுகள் வரிசையாக போயிட்டே இருக்கும் அந்த மாடுகள் எல்லாம் காணும் அந்த நெல்லை அறுத்த பிறகு எங்கே பார்த்தாலும் உளுந்து செடி வளர்ந்து நிற்கும் அந்த உளுந்து செடியை காணும் மக்களுடைய மூஞ்சியெல்லாம் செரிப்பாக காணும் ஏன் இப்படி நடந்திருக்குன்னு பார்த்தேன் ஒவ்வொரு ஊருக்கும் ரெண்டு ரெண்டு வண்டி வந்துட்டு போகுது ஒரு வண்டிக்கு பேர் லாரி இன்னொரு வண்டிக்கு பேர் பஸ்ஸு இந்த லாரி விளைஞ்சதெல்லாம் வாரிகிட்டு போயிடுது அந்த விளைஞ்சதை வீட்டில் கொண்டு போய் வைக்கிறது கூட அவன்கிட்ட வண்டியும் கிடையாது மாடும் கிடையாது அந்த குறைச்ச விலையை கொடுத்து அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் வாரிகிட்டு போயிடுது அந்த லாரி அப்புறம் பஸ்ஸு என்ன பண்ணுது ஆளெல்லாம் தூக்கிட்டு போகுது அவன் பயிலக்கிற பணத்தெல்லாம் பிடிக்கிட்டு திருப்பி ஒன்றாவது விட்டுட்டு போயிடுது இதுக்கு பேர் டெவலப்மெண்ட் அறுபத்தி மூணு வருஷமாக இந்தியாவில் நடந்த டெவலப்மெண்ட்டில் தேங்காயா இருந்த கிராமங்கள்லாம் கொட்டாங்குச்சியாக போச்சுன்னு இதுக்கு மேல அந்த தபோல்கார் ஒண்ணு சொல்லி கொடுத்தாரு என்ன சொல்லி கொடுத்தாருன்னா ஒரு இருபது வகையான விதைகளை கலந்துகிட்டு தோட்டத்துல அந்த இருபது வகையான விதையும் ட்வெண்ட்டி கைண்ட்ஸ் சீட்ஸ் அப்படி ஜெர்மன் ஆகி மேல வரும்போது ஒரு அறுபது நாள்ல மடக்கி உழுது மண்ணுல லோட்டா வெட்டரை வச்சுட்டு உழுறாரு அப்போ அம்பது வருஷமா கெடுத்திருந்தீங்கனாலும் ஒரு அறுபது நாள்ல ரெண்டு மாசம் மூணு இந்த பூமியை மாத்தி காட்டுறோம் அப்ப என்ன இருபது வகையான விதைகள்னா நாலு தானியம் நாலு பருப்பு நாலு எண்ணெய் வித்து நாலு வாசனை பொருள்கள் நாலு உரச்சிருக்கு ஐநாங்கு இருபது மறுபடியும் வளர்க்குறேன் பாருங்க நாலு தானியன்னா சோளம் கம்பு திணை சாமை கேழ்வரகு இல்ல ஏதோ ஒரு நாலு அப்ப நாலு பருப்புன்னா பாசுப்பயிரு உளுந்து தட்டைப்பயிறு கொள்ளு துவர அவரை மொச்ச ஏதோ ஒரு நாலு நாலு என்ன வித்துன்னா ஆமனுக்கு நிலக்கடலை எள்ளு சூரியகாந்தி சோயா மொச்ச ஏதோ ஒரு நாலு அப்புறம் நாலு வாசனை பொருள்னா நம்ம அஞ்சரை பெட்டியில சமையல் அறையில நாலு தான் முளைக்குது ஒன்னு கடுகு சோம்பு மூணாவது வெந்தயம் நாலாவது மல்லி அஞ்சு ஒரச்சொடியில நாலு பூண்டு சனப்பு அகத்தி செம்ப நரிப்பேறு பனிப்பேறு இது ஒரு நாள் ஐநாங் இருபது விதைகள் ஏக்கருக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ அது என்ன பண்ணுவோம் பொடி விதையெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணிக்கணும் மண்ணோட குப்பையோட நடுத்தர எல்லாம் தனியா வைக்கணும் பெருசாக்கு எல்லாம் தனியா வைக்கணும் மூணு ரவுண்டு அப்படி ஏக்கர்ல அப்படி வச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்க முளைச்சு வளர ஆரம்பிக்கும் அது வந்து கிட்டத்தட்ட பாதி செடி பூவுக்கு வர்ற நாள் தான் அந்த அறுபது நாள் அந்த அறுபது நாளை மடைக்க உழுதுட்டு ஒரு பத்து நாள் காலி விட்டிங்கன்னா அது மத்திய அந்த நிலம் வந்து விதப்புக்கு தயாராயிரும் அதுக்கப்புறம் எதனாலும் விதைக்கலாம் அந்த ஒரு ஆசாரியாரு ஒரு மரத்தை பாக்குற நேரத்துல இது ஆகுமா கலப்புக்காக பாக்குறாரு ஒரு வியாபாரி பார்க்கும் இது விரைவுக்காகமா அல்லது சட்டத்துக்காகமான்னு பாக்குறாரு இன்னொருத்தர் பாக்குற நேரத்தில் கால்நடைக்கு இடைய கொடுக்கலாமா காய கொடுக்கலாமான்னு பாக்குறாரு இதை பட்டுப்போன குச்சி வந்து காக்குமான்னு இன்னொரு பொண்ணு பாத்துட்டு இருக்குது ஆனா நம்ம ஆன்மீகத்துல பட்டுள்ளவங்க இயற்கையை நம்ம நேசிக்கிறவங்க அதை நம்ம சகோதரனா பாக்குறோம் முக்காலத்துல கூட நம்ம மக்கள் அப்படிதான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க சகோதரியா பார்த்தாங்க தெய்வமா பார்த்தாங்க தாயா பார்த்தாங்க எங்க பார்த்தாலும் ஒவ்வொரு கோயிலையும் வளமா இருக்கணும் அந்த வாழுகின்ற மக்களுடைய தேவைகள் நிறைவு செய்யணும்னா காடுகள் இருக்கணும் காடுகள் தான் பருவமழைக்கு ஆதாரமா இருக்கு காடுகள் தான் நிலத்தடி நீர் மேம்படுறதுக்கு காரணமா இருக்குது காடுகள்ல பல வகையான மக்களுக்கான வருவாய்கள் இருக்கு காடுகளில் மக்களுடைய நோய் நிற்கிறதுக்கான மருந்துகள் இருக்குது காடுகளில் நம்ம கால்நடைகளுக்கான தீவனம் இருக்குது காடுகளில் பூமிக்கடியில் பூமிக்கு மேல தண்ணி இருக்குது மனிதன் வேண்டான்னு கழிக்கிற புல்லு பூண்டு அந்த வைக்கோல் இவைகளை தான் அந்த ஆடு மாடு திங்குதுண்டு அது வேண்டான்னு கழிக்கிற சாணியை அந்த புழு சாப்பிடுது அந்த புழுவை கோழி சாப்பிடுது கோழி வந்து முட்டையும் இடைச்சி கொடுக்குது அது போற எச்சத்தை வந்து பாக்டீரியா சாப்பிடுது ஃபங்கஸ் சாப்பிடுது காளான் சாப்பிடுதுன்னு அவள் எல்லாத்தையும் மண்புழு விழுங்குது மண்புழு வேண்டாம்னு கழிக்கிறது தண்ணியில் கிடச்சி செடி உறிஞ்சுது அதில் தக்காளி பழம் வருது அந்த நெல் வருது கோதுமை வருது ஆப்பிள் வருது எல்லாம் வருதுன்னு இது பேர் உணவு சங்கிலின்னு பேர் உணவு சங்கிலியில் எந்த கணையும் முக்கியம் இல்லை எந்த கணும் முக்கியம் இல்லைன்னு இல்லை எல்லாமே சமம் உணவு சங்கிலியில் ஒரு கண்ணி அப்படி விளக்கிட்டோன்னு சொன்னா சங்கிலி முழுசும் அறுந்து கிடக்கும் அவன் என்ன பண்ணிட்டான் அமெரிக்காக்காரன் அவன் ரசாயன வர விற்கனுங்கிறதுக்காக அவன் எந்திரம் விக்கணுங்கிறதுக்காக அந்த வக்கலை மட்டும் இல்லாமல் பண்ணிட்டான் ஆளவயரா இருந்த வைக்கலாம் முழங்கால அழுவயிறத்துக்கு கொண்டு வந்துட்டான் வக்கல் இல்லைன்னா மாடெல்லாம் கசாப்பு கடைக்கு போயிடுச்சு இப்போ அவன் ஜாம எல்லாம் விற்குது எந்திரங்களும் விற்கிது விதையும் விக்குது ரசாயனங்களும் விற்குது ஓரம் விற்கிது பூச்சிக்கொல்லி விற்கிது எல்லாம் விற்குது அவங்க லாபம் என்கிறவள சம்பாதிச்சுட்டாங்க ஆனால் இந்தியாவில் இருக்க மட்டும் என்ன பண்றான் தற்கொலை பண்ணிட்டு சாவுறான் ரெண்டரை லட்சம் பேர் பதினஞ்சு வருஷத்துல தற்கொலை பண்ணி சேர்த்துருக்கிறான் இன்னும் வந்து இருபத்தெட்டு எட்டு சதவீதம் பேர் பச்சியோட படுக்கைக்கு போயிட்டு இருக்கிறான் ஒருத்தவங்க ஒரு வாழை வெட்டுறதுக்கு வளர்க்கறதுக்கு உருவாக்குறதுக்கு பதிமூணு மாசம் அவன் வேலை செய்யறான் மூணு கம்புகளை கொடுத்து முட்டு கொடுக்குறான் ஒரு சின்ன சுடல் காத்த அடிச்சா இடுப்பு முடிஞ்சு உந்துரும் அந்த வாழை அவனுக்கு பதிமூன்று ரூபா வருது ஆனா அதை ரெண்டு நாளா கொண்டு போய் திருவனந்தபுரத்துல விற்கிற வியாபாரிக்கு பதிமூணு ரூபாய் அவருக்கு தான் போகுது எவன் வந்து டிராக்டர் உண்டு பண்ணாலும் அவன் கொடி சொன்னா இருக்கான் ஏவன் ரசாயன உரம் உண்டு பண்ணாலும் அவன் கொடி சொன்னா இருக்கும் எவன் பூச்சி மணி தயாரிக்கணும் அவன் கூடி சொன்னா இருக்கான் பிரே தயாரிக்கிறேன் தார்பாய் தயாரிக்கிறேன் கூடி இருக்கான் நம்ம அதே மாதிரி நம்ம விவசாய வாங்கி வைக்கிறோம் கோடி சொன்னா இருக்கான் கோழியை வாங்கி வைக்கிறேன் கோடி சொன்னா இருக்கான் முக்கை வாங்கி வைக்கிறேன் கோடி சொன்னா இருக்கான் விவசாயி மட்டும் தவணை பாக்கி இருந்துக்கிட்டே ஏன்னா இவன் பொருளுக்கு இவன் வேலை முடிவு பண்ணல அவன் பொருளுக்கு அவன் வேலை முடியும் இந்த ஜப்பான்கார் மட்டும் நம்மளை யோசிக்க வச்சாரு அவர் பேரு மசானோபு கோகம் பூச்சிகள் நமது நண்பர்கள் இல்லையா பூச்சி நமக்கு தேன் கொடுக்கலையா பூச்சி நமக்கு பட்டு கொடுக்கலையா பூச்சி நமக்கு அரக்கு கொடுக்கலையா பூச்சி பூ பூவா போகுதே அப்புறம் தானே விதையே பிடிக்குது பூச்சி செலந்தி பூச்சி கட்டி வச்சிருக்குது இன்னொரு பூச்சி வந்து அதுதான் செலந்தி பிடிச்சி சாப்பிடுது இந்த தட்டாம்பூச்சி பூச்சி செடி போய் ஆராய்ச்சி பண்ணுது அங்க இருக்கிற புழு பூச்சி எல்லாம் தட்டாம் பூச்சி தான் பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுது கொலவி கூடு ஊட்டும் போது செடியில இருக்கிற புழுவை கொண்டாந்து வச்சுதான் முட்டையை அதுல போடுது அதுக்கப்புறம் தான் கொலவியே இனப்பெருக்க நடக்குது அப்ப நமக்கு நன்மை செய்ய செய்யற எல்லாம் இல்லையா தீமை செய்யற பூச்சி மட்டும் தான் இருக்குதா நீங்க விஷம் தெளிக்கும் போது தீமை செய்யற பூச்சி மட்டும்தான் சாவுமா இல்ல எத்தனை பறவைகள் இந்த பூச்சி பிடிச்ச திங்கறதுக்காகவே இருக்குது நீ பூச்சிய கொண்டிப்பிட்டா அந்த பறவை பட்டிகிடந்து சாவாதா அப்படி ஒரு சிந்தனைய உலக அளவுல அப்படி லேசா அப்படி திருப்பி வச்ச அந்த மசானோபு பொக்கோக்கா தான் எனக்கெல்லாம் முன்னோடியா இயற்கை விவசாயத்துல போயிட்டு இருக்கிறாரு இந்த கருத்துக்களை தான் நான் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கேன் உலக நாடுகள் எல்லாம் கூடி முடிவு பண்ணி இருக்குது இன்னும் சில ஆண்டுகள்ல பூமி வெப்பமாக இருக்குது எதெல்லாம் காரணமாக இருக்குதோ அதை நம்ம தவிர்க்கணுன்னு அப்படி இது காரணமாக இருக்கிறத தவிர்க்கணுன்னு சொன்னாக்கா இந்த ரசாயன உரங்களை தவிர்க்கணும் பூச்சி மருந்துகளை தவிர்க்கணும் ஒட்டுவதைகளை தவிர்க்கணும் விதங்கிறது உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படணும் உள்ளூரில் கிராமப்புறத்துலேயே மக்கள் அந்த நிலத்துக்கு வேணுங்கிற உரங்களை தயாரிக்கணும் ஆடு மாடுகள் வளர்க்கப்படணும் ஆடு மாடுகளுடைய பலன்களை நம்ம சாப்பிடணும் அப்படி ஆனால்க்கா நம்ம என்ன செய்யலாம்னா பூமி வெப்பமாக இருக்க காரணமான முப்பத்தஞ்சு சாத்திரம் குறைக்கலாம் நாடு பொழுது எங்கே பார்த்தாலும் மரம் வளர்க்கணும் பச்சை கொடையால் போற்றணும் பூமிக்கு இருந்து வரும்போது புறப்படும் போது நெருப்பு வர்றவரில் வெளிச்சம் தலையை தொட்டால் நெருப்பு ஆனால் இலைய தொட்டால் குளுக்கோஸ் அதனால் பூமியை தொட்டு நெருப்பாகும் போது தான் பூமி சூடாக ஆரம்பிக்குது அதனால் எங்கே பார்த்தாலும் பச்சை கொடையால் போத்தணும்னு சொன்னால் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது வருங்காலத்தில் நம்ம சூடல் நல்ல சூழலாக இருக்க போகுது அது எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருக்க போகுது இன்றைக்கி இளைஞர்களாக இருப்பவர்கள் நாளைக்கு நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொன்னாக்கா நம்ம செஞ்சுருக்கிற அநீதிகள் எல்லாத்தையும் உடனே தடுத்து நிறுத்தா கம்பெனிக்காரன் ஆர் கிரேஸ் கம்பெனிக்காரன் அவன் சொல்லிட்டான் இந்த வேப்பம் கொட்டையை இடிச்சு அதுல சாறு எடுத்து அதை செடி மேல தெளிச்சா எல்லா பூஞ்ச நோயும் குணமாயிடுதுன்னு கண்டுபிடிச்சு இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் வேற எவனு மருந்து இதுல தயாரிக்கப்படாதுங்கிறான் அது பேர் அது அவங்க எல்லாம் எழுதி வச்சிட்டாங்க அவன் ரெண்டு இடத்துல பேட்டர்ன் ரைட் வாங்கினான் ஒன்னு அமெரிக்காவிலயும் ஒன்னு யூரோப்லயும் கேஸ் போட்டு ரெண்டாயிரத்துல விசாரணைக்கு வருது இந்தியாவிலேயே போன அஞ்சு பேர்ல நானும் போயிருந்தேன் நானு ரெண்டாவதுனால அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி பெருசா ஆர்ப்பாட்டம் பண்ணோம் நாங்க அஞ்சு பேர் போயிருந்தோம் இருபத்தஞ்சு பேர் அங்கிருந்த சேர்ந்தாங்க கம்பெனிக்காரன் ஒரு ஆபிசரும் ஒரு வக்கீல மட்டும் அங்க நின்று அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னு சொன்னா அது முடிச்ச கை ஆளுகளோட கையில ஒவ்வொருத்த ஒண்ணு வச்சிருந்தோம் அப்ப அங்க வந்தவன் வந்து முத ஆள இந்த ஜெர்மன்காரன் வந்து முத ஆள்கிட்ட வாட் இஸ் திஸ் சொன்னாரு நீம் லீஃப் அப்படின்னா நீம் லீஃப் வாட் ஃபார் இட் இஸ் யூஸ்ட்னா அம்மா நோய் வந்து நீங்க பயந்து சாவுறீங்க நாங்க வந்து அதை தான் இரவானத்தை சொல்லிட்டு உள்ள படுத்திருந்தோம்னா அம்மை குணமாய் போயிட்டே இருக்கும் அப்படின்னா ஐசி அப்படின்னா அப்புறம் வாட் இஸ் திஸ் அடுத்த இது வந்து நீம் சீடு அப்படின்னா இது வேப்பங்கொட்டை கொட்ட வெதன்னா இது எதுக்குன்னா அந்த ஊசியில் அதை குத்திட்டு விளக்குல அப்படி பிடிக்கணும் இது எரியும் போது அணைச்சிட்டு மூக்கில் வச்சு உறிஞ்சிடுனா அங்கே இருக்கிற வைரஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா ஐசியா ஐசி நீட்டு அடுத்தாப்புல வந்தான் இது என்னன்னு கேட்டால் இது நீம் கேட்கணா புண்ணாக்கு அப்படின்னா இது எதுக்கு பண்றது அப்படின்னா அந்த நெல் வயல்ல வாயமடையில சாக்கில வச்சு வச்சிட்டுனா தண்ணி இறங்கி எறும்போது நிலத்துக்கிற பூச்சி எல்லாம் செத்து போயிடும் நோயெல்லாம் செத்து போயிடும் பயிர் அதுக்கு ஆரோக்கியமா வளரும்னா ஐசி அப்படின்னாவே அடுத்தாப்புல ஒருத்தன் தான் அந்த வேப்பம் இருக்க வச்சிட்டு தான் வராது வாட் இஸ் திஸ்னா இது டூத் பிரிக் அப்படின்னா டூத் பிரிக் அப்படின்னா ஆமா பாரு உங்க எல்லா ஹோட்டல்லையும் வச்சிருக்க பாரு சாப்பிட்டு பிறகு அதால குத்துனா ரத்தம் வரும் இதால குத்துனா ரத்தம் வருது நின்று போவோம் மறுபடியும் இந்த வேப்ப வேப்பங்குச்சியா இருந்ததுன்னா வாட் இஸ் திஸ் அப்படின்னா திஸ் இஸ் மை டூத் ப்ரஷ் அப்படின்னு சொன்னாங்க டூத் ப்ரஷ் அப்படின்னு மேல தூக்குனா புருவத்தை தூக்கினான் கொஞ்ச நேரம் இப்படி கடவாப்பல்ல வச்சு இப்படி மின்னுட்டு நான் யூ கேன் சி தி ப்ரஷ்னா ஐசி ஐசி அந்த புருவத்தை மேல தூக்குனா நான் சொன்னேன் தெர் இஸ் சம்திங் மோர் வாட் திஸ் இட் சீட்டுன்னா ஒண்ணு பிரஷும் பேஸ்ட் தனித்தனியா இருக்கு பாரு ஒண்ணுக்குள்ளியா இருக்கு பாரு மறுபடியும் அவன் ஐசி பாருங்க இதுக்கு மேல கொஞ்சம் இருக்குதுன்னு இஸ் இட் அப்படின்னு கேட்டான் ஒன்னு தான் பிரஷிங் பேஸ்டையும் கீழே போட்டேன்னா அங்க இருக்க உயர் செத்துரும் நான் இது போட்டேன்னா அதுக்கப்புறம் உயர் எல்லாம் மல்டிபிளை ஆகி வளரும் அப்படின்னு சொன்னேன் அவன் நிக்கவே இல்ல ஐசி ஐசின்னு ஓடிட்டான் ஞானம் அவளும் பெரிய ஞானம்யா அந்த நம்ம முன்னோர்கள் வந்து தலைமுறை போயிருக்கிறாங்க போயிருக்காங்க இதை விட்டு விட்டு வந்து நம்ம கையில தலையில திணிச்சாங்க பாருங்க மறுபடியும் அந்த கனியன் பூங்குன்னு தான் நிக்கிறான் தீதும் நன்றும் பிற அறிவு அறிவுன்னு நிறைய பேர் தேடல்ல போனோம் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்ச பிறகு அறிவு தேடல்ல நிறைய பேர் போனோம் ஆனா எங்க ஓட்ட விட்டுட்டோம்னா அறிவுல ரெண்டு இருக்குங்க நம்ம மறந்துட்டோம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதி வச்சத எல்லாரும் வரி வரியா படிக்கணும் வார்த்தை வார்த்தையா படிக்கணும் திரும்ப திரும்ப படிக்கணும் ஒரு நூல் வந்து அவர் ஏழு வார்த்தையில எழுதி வச்சிட்டு நமக்கு புரியல அப்ப ஒருத்தர் கூட இருந்து நமக்கு ஒத்துழைக்க வேண்டியிருக்குது அவர் என்ன சொன்னாரு பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை அப்படின்னு சொன்னார் அறிவுன்னு சொல்லி அவருக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எல்லாம் எதை எதெல்லாம் அறிவு சொல்லி இருக்கிறாங்களோ அதுல எல்லாம் சளிச்சு புடைச்சு எடுத்து பாத்தீங்கன்னா தலையாயதா நிக்கிறது என்ன இருக்குன்னா பகுத்து உண்டு பல்லுயிர் ஒம்புதல் எல்லா உயிர்களையும் நம்ம பாதுகாக்கணும் அதுதான் தலை சிறந்த வெளிச்சம் எப்படி இந்த பூமிக்குள்ள வந்துச்சோ அது மாதிரி அறிவு வெளிச்சம் நம்ம எல்லா தலைக்குள்ளையும் போக வேண்டி இருக்குது மனிதர்கள் பருப்பு ரொம்ப முக்கியம் இல்ல மனிதர்கள் இறப்புதான் ரொம்ப முக்கியம் இல்ல ரொம்ப வலுவா இருக்கிற ஆளு எப்படி பிறந்தீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க யாருக்கு பிறந்தீங்க முக்கியம் கிடையாது நீங்க இறக்கும் போது எதை விட்டுட்டு போறீங்களோ அதுதான் ரொம்ப முக்கியமானது அதனால இறப்புலதான் எனக்கு அதிக நம்பிக்கை உண்டு அப்ப பிறந்த பிறந்தநாளை கொண்டாடுறதுங்கிறது என்ன அப்படின்னா நம்முடைய எதிர்காலத்துக்கு ஆக வேண்டி சிறப்பான ஒரு வாழ்க்கை முறையை வகுத்துக்கிறது இருக்குல்ல அதுதான் அதான் முக்கியம் தக்கார் தகவு இளர் என்பது அவர் அவர் எச்சத்தால் காணப்படும் அவன் வாழ தகுந்தவனா இல்லையாங்கிறது அவன் எதை விட்டுட்டு போறாங்கறத வச்சுதான் முடிவு செய்யப்படும் அதான் வள்ளுவர் சொன்ன விஷயம் எல்லாரும் மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம் தான் அதனால பிறந்த நாளைக்கு சாக்கிட்ல திங்கிறதே பெரிய காரியம்னு நாட்டுல எல்லாம் தின்னுகிட்டு இருக்கிறாங்க அதனால பிறப்புங்கிறது முக்கியம் இல்ல எப்ப பிறப்புன்னு வந்துருச்சோ அப்பே இறப்பு அதுக்குள்ள அடக்கமாவே இருக்குது அப்படி பிறப்புக்கும் இறப்புக்கும் நடைவுல இருக்கிற அந்த போராட்டத்தை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவோம் அந்த மக்களை அறியாமையில வச்சுக்கிறதுக்கு ஆறு துறையில செயல்படுறாங்க ஒண்ணு சாராயத்தை வயல ஊத்தி விடுறாங்க அல்லது சினிமாவை ஊட்டு கொண்டு போயிடறாங்க கோயில் திருவிழாவை நடத்துறாங்க ஆண்டவன் பாத்துக்குவான்னு அப்ப அரசியல் மாண்டாவது நடத்துறாங்க தலைவர் பாத்துக்குவாரு அப்படின்னு அப்புறம் வந்து தேர்தல் வருது நம்ம ஓட்டு போட்டாரு ஜெயிச்சிட்டாரு எல்லாம் ஆய்ப்போன்னு நம்புறாரு அப்புறம் பள்ளிக்கூடம் கல்லூரி எல்லாம் வச்சு அவன் வந்து அறிவுள்ளவனாவே உண்டு பண்ணி அடுத்து அவனுக்கு வேலை செய்யற அடிமையா வெளியில தள்ளி விடுறாங்க இது மாதிரி ஆறு துறையில மக்களை அறியாம வச்சுக்கிறதுக்கு அரசாங்கம் வேலை செய்யும் போது எவன் தப்ப முடியாது இந்த பூமியை சாவடிச்சா இந்த நாட்டு தக்க மக்கள் அத்தனை பேரையும் தனக்கு அடிமையாக்க முடியும் அமெரிக்க பன்னாட்டு கம்பெனிகள் நினைக்குது இங்க இருப்பவர்கள் அவர்களுக்கு ஏஜென்ட் வேலை தமிழர்கள் வந்து நிலத்தை நாளா பிரிச்சாங்க முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் முல்லைன்னா காடும் காடு சார்ந்த இடமும் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் தெரியும் பாலை என்னும் படிமங்கொள்ளும் எழுதியும் வச்சாங்க அதாவது காடா இருக்க வேண்டியது காடா இருக்கணும் மழையா இருக்கிறது அதுல போய் சாலை போடுறது அதுல போய் நம்ம மாளிகை கட்டுறது அல்லது அதுல போய் நாங்க டீ பயிர் பண்றது உருளைக்கிழங்கு பயிர் பண்றதுன்னு போனோம்னா அந்த இடம் வந்து பாலை நிலம் ஆயிடுதுன்னு சொன்னாங்க இப்ப நம்ம மலைகள் பாலை நிலம் ஆயிடுது அது இப்ப மண் அள்ளி வித்துட்டேன் ஆறு முப்பத்தி ரெண்டு திண்டாச்சு இப்ப எம் சாண்டு மலைக்கு போறேன் மலையிலிருந்து தான் நமக்கு அருவி இருந்தா ஆறு நீர் சோறு இப்போ மழையை குடைய போகிறான் கற்குவாரின்ட்டு இந்த சேண்டு மண்ணு நம்ம கற்களை நோறுக்கி விற்க போறான் முன்னாடி எச்சரிச்சுக்க நம்மளால் மரல் என்ன நட்டு வளர்த்து நம்ம பிள்ளை வட்டிக்கு வச்சிடலாம் தண்ணியில்னா சேமிச்சு வச்சுட்டு போகலாம் சாலையிலன்னா போட்டுட்டு போகலாம் வீடு இல்லைனா கட்டி வச்சுட்டு போகலாம் இதெல்லாம் செஞ்சு விட்டுட்டு போகலாம் கல்வியிலாம் கொடுத்துட்டு போகலாம் மருந்தோடனா அதை கற்று கொடுத்துட்டு போகலாம் ஆனால் மழையை மணலையும் நம்மளால் உருவாக்க முடியாது

அப்போ இந்தியாவுல எல்லாரும் சாப்பிடணும் அரசாங்கம் திட்டம் வச்சிருந்தாக்க நெல் விளையர களஞ்சியத்தை வந்து நிலக்கரி சுரங்கமா மாற்றுவாங்களாம் ஆகையினால இப்ப இருக்கிற அரசு நம்மளுடைய அரசு இல்ல நம்ம எம்எல்ஏ நம்மளே எம்பி நம்ம மந்திரி நம்மளுடைய ஆட்சி எல்லாம் இனிமேலதான் வரணும் வரும்போது இந்த நிலம் விவசாயிகள் கையில இருக்கும் அப்பாப்பா அப்பா பாப்பா சுதந்திரம் வந்தது பாரு அலை மோதும் ஏழையின் கண்ணீர் தெரு ஓரம் போய் தெருவோரம் என்ன கொடுமை என்ன கொடுமை இந்திய நிலைமை எங்க பார்த்தாலும் இப்படியா என்ன கொடுமை இந்திய நிலைமை எங்க பார்த்தாலும் இப்படியா என நினைச்சிடாதீங்க வேணாங்க இது சுதந்திர நாடு நம்புங்க அப்பா அப்பா அப்பாப்பா பாப்பா சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு அலை மோதும் ஏழையின் கண்ணி தெருவோரம் பாரு